Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஸோ எல்லாருடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, வரக்கூடிய தேர்தலில் அந்த முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது தெரியதான் போகுது கூடிய விரைவில். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரெடிக்ஷன் இருந்தா எப்படி இருக்குமே அப்படின்றது தான். அந்த விதத்துல நட்சத்திர வேட்பாளர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், இவங்களுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும், இவங்களுடைய அரசியல் எதிர்காலம் அப்படின்றது எப்படி இருக்கும். அந்த விதத்துல ஆரம்பத்துல தென் சென்னை ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கிறோம். தமிழச்சி தங்கப்பாண்டியன், ஜெயவர்தன், தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க எல்லாருமே அந்த களத்துல இருக்காங்க. ஒவ்வொருத்தராவே நம்ம பார்த்துடலாம் சார். ஒவ்வொரு முகங்களுக்கான ஒரு எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படின்ற விதத்துல பார்த்தா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு எந்த விதத்துல இருக்கும்னு நினைக்கிறேன்?
இப்போ கொஞ்சம் மந்தமான நிலையில் தான் இருக்குது. அப்படின்னா அந்த இடத்துல வந்து போன எலெக்ஷனில் வந்து அவங்க நூறு பர்சன்ட் வாங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு தான். இப்போ அறுபது அப்படிங்கிற மாதிரி ஐம்பதுங்கிற மாதிரி வர்ற மாதிரி வருது. சரிங்களா? அப்போ கொ குறைஞ்சி தான் வருது இப்போ.
குறை குறைஞ்சுதான் வரும். சரி.
அதனால் இப்போ அவங்களுக்கு வந்து அந்த முக இதில் வந்து ஒரு ஈர்ப்புத்தன்மை அந்த இது வந்து கம்மியாக இருக்கும்.
ம்.
அப்போ அவங்களுடைய சதவீதம் வந்து வாக்கு சதவீதம் கொஞ்சம் கம்மியாக இருக்கான வாய்ப்பு இருக்கும். அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களதும் ரொம்ப பவராக இருக்கிறனால இப்போ ரெண்டுமே வந்து ஈக்குவலாக வர மாதிரி தான் வருது. அங்கே கடுமையான ஒரு போட்டியாக தான் இருக்குது. சரிங்களா? மூணாவதாக இருக்கிற கட்சி வந்து செகண்டாக தான் வரக்கு வாய்ப்பு, மூணாவதாக வரக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
ம்.
நம்ம இவங்களுக்குள்ளே தான் போட்டி அதிகமாக வர்ற மாதிரி வருதுங்க.
ஓ, அப்போ தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் இதுல யாருக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்கும்னா எப்படி?
தமிழச்சி தங்கபாண்டியனும் தமிழிசை சவுந்தரராஜனும் தான் கடுமையான போட்டியாக இருக்குது. இதில் இதுதான் சிக்கலான விஷயந்தான். ஆனால் அவங்களுக்கு பெரும்பாலும் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து நல்லா வந்திருக்கு. சரிங்களா? அவங்க அவங்களுடைய ஃபேஸ் படி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இருந்தாலும் இங்கே அவங்க ஏற்கனவே இவங்க ஜெ திமுக ஜெயிச்ச தொகுதிங்கிறனால அந்த உறுதியாக சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. ஏன்னா ரெண்டும் சரிசமமான பலத்தோடு வர மாதிரி வருது,
கொஞ்சம் கூட இவங்களுக்கு அதிக பலம் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? நீங்க சொன்ன மாதிரி அந்த முகத்தை பார்க்கும்போதே தெரியுது அப்படின்ற மாதிரி.
பிரகாசமாக தெரியுது. அதனால் இவங்களுக்கு தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வந்து ஓரளவுக்கு பவராக தெரியுதுங்க.
ஓகே, கூடுதல் பலமா அமையும்.
சரிங்களா? ஆனால் இவங்களுடைய ஆமாங்க, இவங்க இவங்க கூட்டணி பலத்தில் இவங்களை பார்த்தாலும் கூட முகாம்பில் வச்சு சொல்கிறேன் நான்.
சரி.
முகாம்பில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க BJP சார்ந்து வந்தாலும் கூட, அந்த அம்மாவுக்கு சார்ந்து வந்தாலும் கூட இவங்களுக்கு வந்து கூட்டணி பலம் இருக்குது. இருந்தாலும் அந்த வெற்றி வாய்ப்புன்னு நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்குறீங்கன்னா, ஏன்னா இது வந்து முகம் விஷயத்தை ஜோசியம் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ம்,
நட்சத்திர வேட்பாளர் அப்படின்னா இயக்குனர் தங்கர் பச்சான் அவரும் வந்து களம் காண்றாரு.
கண்டிப்பாக
ஆஹ் அவருக்கான சதவிகிதம் எப்படி இருக்கும், வாக்கு எந்த அளவுக்கு வாங்குவார் அப்படின்னு பாக்குறீங்க?
இல்லை, அவருக்கு வாக்கு சதவீதம் நல்லாயிருக்கும். ஏன்னா அவருக்கு ஒரு கட்சியுடைய துணை இருக்குது, அது நல்ல பேர் இருக்குது. இவருடைய முகம் இதை பார்க்குற பார்த்தீங்கன்னா அவருக்கு அரசியலில் ஒரு நல்ல ஒரு தடம் பதிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குது. அதனால் ஒரு நல்ல ஓட்டு வங்கிகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் வாங்குவார்னு இருக்குது.
ஸோ அதே போல தொல் திருமாவளவன் அ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், அவருக்கான வாய்ப்புகள் எந்த விதத்துல இருக்கு?
அவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் வந்துடும் அவருக்கு. ஏன்னா அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குங்க. திருமாவளவன் வந்து கொஞ்சம் பார்த்தா வேறு மாதிரி தெரிஞ்சாலும் கூட அவருடைய முகம் பார்க்குறப்போ அவருக்கு எம்பி திருப்பி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க அவருக்கு.
ஸோ அவருக்கான வெற்றி வாய்ப்பு அப்போ பிரகாசமா இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே போல அ சௌமியா அன்புமணி அவர்கள் அவங்களுடைய
அவங்க நல்லாவே இருக்குங்க. அவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு நல்ல சதவீதம் ஐம்பது சதவீத வாக்குகள் கண்டிப்பாக வாங்குவாங்க. அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதில் இருக்குது.
அதாவது தொகுதியில் இருக்கிற வாக்குல ஐம்பது சதவீதம் இவங்களே வாங்கிடுவாங்க அப்படி புரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம், அந்தளவுக்கு வந்துடும், அந்தளவுக்கு வந்துடும்.
அ அதே போல நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடிய முகங்கள்ல வித்யா வீரப்பன் அவங்களுடைய இது எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுமையான போட்டியாக தான் வரும். ஏன்னா அவருக்கு சில சூழ்நிலை சாதகமாக இல்லாட்டியும் கூட ஆனாலும் அந்த சதவீதத்தில் வந்து முப்பது சதவீதம் முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான் காமிக்குது அவருடைய அமைப்படி பார்த்திங்கன்னா. பார்ப்போங்க எப்படின்னு பார்ப்போம். ஏன்னா அது வந்து உறுதியாக சொல்ல முடியாது இல்லைங்க.
அதே போல ஒரே தொகுதி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது விஜய் பிரபாகரன் அவர்களும் ராதிகா சரத்குமார் அவர்களும் ஒரே தொகுதியா இருக்காங்க. அப்ப இவங்கள்ல யாருக்கு கூடுதல் பலம் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
இது வந்து இப்போ ரெண்டாம் இடத்துக்கு ராதிகா அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், சரிங்களா.
ஆ.
அதுக்கு கீழே தான் நம்ம பிரபாகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓ.
ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய அந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ராதிகா அவங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் கொடுக்கும்னு இருக்குது.
ம்.
இந்த டைம் அவங்களுக்கு அரசியல் களம் நல்லா இருக்குன்னு இருக்குது, சரிங்களா. சதவீதம் அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு அஞ்சு சதவீதம் முன்னது பின்னது இருக்கும், அவ்வளோதான். இப்போ ராதிகா அவங்க வந்து முப்பத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க, இவங்க முப்பது அப்படிங்கிற மாதிரி வரும் அப்படின்னு வரும்.
யாருக்கு நீங்க சொல்றது பார்த்தா விஜய் பிரபாகரனுக்கு முப்பது சதவீதம், ராதிகா அவங்களுக்கு வந்து முப்பத்தி அஞ்சு சதவீதம்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி அப்படி வரும்.
ஆனா இப்ப மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது நீங்க தெரியும், விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எவ்வளவு பெரிய ஒரு அனுதாபம் அப்படின்றதெல்லாம் உண்டாச்சு. நிறைய பேர் பேசும்போது கூட விஜய் பிரபாகரனுக்கு எங்களுடைய ஆதரவை நாங்க தருவோம் அப்படின்றதெல்லாம் பேசினாங்க.
இல்லை, அனுதாப ஓட்டுகள் நம்ம சொல்லவே முடியாதுங்க இதில். ஏன்னா இந்த விஜயகாந்த் ஒரு ரசிகர்கள் அதிகங்க, அது ஓட்டாக மாறாது. அதனால் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அனுதாபம் வேறு, வாக்காக மாறுறது வேறு. ராதிகா சரத்குமார் வந்து அவங்களுக்கு அந்த BJP யுடைய தன்மை இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது. இந்த தடவை பார்த்திங்கன்னா போன BJP அல்ல, இப்போ கொஞ்சம் அசுர வளர்ச்சியாக இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாக்கு சதவீதம் அதிகமாகிற மாதிரி தெரியுது,
ஸோ அப்போ விஜய் பிரபாகரன் அவர்களை காட்டிலும் ராதா ராதிகா சரத்குமார் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
அதிகமாக வர்ற மாதிரி தான் இருக்குது. ஆமாம் ஆமாம்,
அதே போல விஜய் வசந்த் அவர்கள், அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்? குறிப்பா இந்த வாக்கு சதவிகிதம் அப்படின்றது எப்படி இருக்கும்?
அவர் எப்படியும் வெற்றி வாய்ப்பு அவருக்கு தான், வெற்றி வந்துடும், சரிங்களா. அதில் அந்த மாற்றம் இல்லை, சரிங்களா. சில பிரச்சனைகள் உள்ள தொகுதியில் இருந்தாலும் கூட அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் எல்லாமே கம்மியான சதவீதம் தான் ஜெயிக்க முடியும். முதல் மாதிரி இந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டுலாம் இருக்கவே இருக்காது, இதெல்லாம் இருக்கவே இருக்காது.
பெரிய வாக்கு வித்தியாசத்துல
எல்லாம் முப்பது நாற்பது ஐம்பது அதுக்குள்ளே தான் வரும்.
ஸோ எவ்வளவு சதவிகிதம் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
கம்மியாக தான் இருக்குங்க. ஒரு முப்பது, அதாவது இப்போ முப்பதாயிரம் ஓட்டு ஐம்பதாயிரம் ஓட்டு ரீடிங் அப்படி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் போராடி தான் வருது. ஒரு பத்து இடத்துக்கு BJP வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப அசுர வளர்ச்சி அது.
சரி, அப்போ அடுத்தபடியா துரை வைகோ அவர்கள், அவர்களுடைய சதவிகிதம், அவங்களுடைய எதிர்காலம் அதெல்லாம் எப்படி இருக்கும்?
அவருடைய எதிர்காலம் நல்லா இருக்குங்க. ஆனால் இப்போ வந்து அவருடைய இது வந்து வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது.
இப்ப துரை வைகோ அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குமா? இருக்காதா? அந்த மாரி பார்த்தோம்னா
ஆனால் முழுமையாக, ஏன்னா அவங்க எதுக்கால இருக்கிறாங்களங்க, அவங்களுடைய இதுவும் வலிமையாக இருக்குது. சரிங்களா? இவர் வந்து வெற்றி வாய்ப்பு கம்மியாக தான் எனக்கு தெரியுது. ஆனால் அது மாறலாம். ஏன்னா எப்படி மாறுச்சுன்னா ஒவ்வொருத்தருடைய முகம் வந்து வலிமையாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா துரை வைகோ வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட இது இன்னொரு வகையில் அவங்களுக்கு ஏற்றுமா இருக்கிறவங்களும் வந்து கொஞ்சம் வலிமையாக தெரியுறாங்க. அப்போ அவங்கள ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறோம். ஏன்னா உறுதியாக சொல்லக்கூடாதுல்ல, அது தப்பாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக.
அப்போ வாய்ப்பு கொஞ்சம் குறைவா தான் இருக்கு.
கொஞ்சம் குறைவு தான். ஆமாங்க,
சரி, கனிமொழி அவர்களுக்கு எப்படி இருக்குங்க?
அவங்களுக்கு நல்லா இருக்குங்க, வந்துடுவாங்க, எப்படி ஜெயிச்சிருவாங்க. சரிங்களா? அந்த பலத்த ஓட்டு வித்தியாசமெல்லாம் இருக்காது, அளவாக இருக்கும். ஆனால் வெற்றி வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு.
ஸோ அதே போல ஓ பன்னீர்செல்வம் எல்லாரும் உற்று நோக்கக்கூடிய ஒரு முகமா
அவர் வந்து ஆமாங்க, அவர் ஏன்னா அவர் சுயேட்சையாக நிற்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு வந்து நல்ல ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் ஓட்டு வாங்குற அளவுக்குலாம் வந்துடுவார்.
ம்.
அவருக்கு சுயேட்சைன்னாலும் கூட அவருக்கு தனியாக அவர் மேலே ஒரு அனுதாபத்தில் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் ஆமாம் ஆமாம் அவருடைய முகத்தில் அப்படி தெரியும் ஜெயிக்கிறாரு அப்படிங்கிறத விட நல்லா ஓட்டு வாங்கி எடுக்கிறாரு.
ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆனால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லாமல் இல்லை. ஏன்னா அவருக்கு வந்துங்க ஒரு நல்ல அந்த ஏரியாவுக்குள்ள நல்ல பேர் எடுத்துருவார். அவர்
ஓகே. நிறைவா Annamalai அவர்களுடைய வாய்ப்புகள் எந்த விதத்தில் இருக்குங்க?
வெற்றி அவருக்கு தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமே இல்லை.
நிறைய கடுமையான போட்டியெல்லாம் இருக்கு அந்த பகுதியில.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போட்டி இருந்தாலுமே அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் ஜெயிக்கணுங்கிற ஒரு ஸ்தானத்தில் தான் இருக்குது. நல்ல ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கலாம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துலேயும் கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஓ! நல்ல ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம் அவ்வளோ பேரும் ஜெயிக்கிறதுக்கு. ஆமாம், Annamalai அவருக்கு தான் வெற்றி பெறுவார்னு இருக்கார். முகாம்பில் வச்சு பார்த்திங்கன்னா இது எதுக்கால நிற்கிறவங்க கூட அந்தளவுக்கு கிடையாது. ஆனால் Annamalai அவருக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கும்னு இருக்குது. அடுத்தடுத்து பிரகாசமாக தான் இருக்குது.
ஸோ இப்போ தமிழகத்த பொறுத்தவரைக்கும் அதிகப்படியா அ அதிகப்படியான இடங்கள அ திமுக ஜெயிக்குமா? அதிமுக ஜெயிக்குமா? பாஜக ஜெயிக்குமா? அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு. அ உங்களுடைய அனுமானம் என்னவா இருக்கு? இதெல்லாம் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது.
திமுக தான் திமுக தான் அதிகமான தொகுதியில் ஜெயிக்கும்.
எவ்வளவு இடங்கள் அப்படின்றது தோராயமா சொல்ல முடியுமா?
ஆனால் முப்பத்தி ஒம்போதுன்னு வச்சுக்கோங்க, பாண்டிச்சேரி தவிர்த்து BJP எடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சு அல்லது ஆறு இடத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ. ஓ! அஞ்சு, ஆறு இடங்கள்ல ஜெயிப்பாங்க.
அஞ்சு இடம் கண்டிப்பாக அஞ்சு இடம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சரி.
அதிமுக ஒரு ரெண்டு இடத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றது பூராமே இவங்க தான்.
ஓ!
முப்பது சீட்டு வரைக்கும் திமுக தான் ஜெயிக்கும்.
ஸோ அப்ப இரண்டாம் இடத்துக்கு வந்து பாஜக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா? ஏன்னா இப்போ பேசக்கூடிய அரசியல்
இல்லை, அப்படி சொல்ல முடியலைங்க, அப்படி சொல்ல முடியல. சில தொகுதிகளை சொல்கிறேன் நான்.
இல்ல அதான் கேட்கிறேன் சார். இப்போ இப்போ நீங்க மு அதிகபட்சம் திமுக ஜெயிப்பாங்க. அடுத்த இடத்துல ஒரு ஐந்து, ஆறு தொகுதி அந்த மாரி பாஜக ஜெயிப்பாங்க. அதுக்கு அடுத்தது தான் அதிமுகன்னா இரண்டாம் இடம் பாஜகன்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
பல இடத்துல இரண்டாம் இடத்துக்கு வருவாங்க.
ஆ.
அப்போது சில இடத்துல வந்து மூணாம் இடத்துக்கு போவாங்க. ஏன்னா அதிமுக வலுவுள்ள தொகுதிகளில் அதிமுக ரெண்டாம் இடத்துக்கு போயிடும்.
கொங்கு மண்டலத்தில் பூரா பெரும்பாலும் BJP கொஞ்சம் பவர் அதிகமாகிடும். கொங்கு மண்டலம்னா சேலம், இந்த ஏரியா பூரா பார்த்திங்கன்னா அதிமுக BJP சரிசமமாக வரும்.
ஏன்னா இப்ப நம்ம சமீபத்திய நிகழ்வுகள்லாம் பார்க்கிறோம். அ இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுக என்னவாகும் அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு. Annamalai யும் அது குறித்து நிறைய பேசிட்டு இருக்காரு. இப்ப நீங்க சொல்றது பார்த்தாலும் அதிகப்படியா பாஜக வளர்ந்திருக்கு, அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்றீங்க. அப்ப திமுகக்கு அடுத்து பாஜக தான் வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அதுக்கு காரணம் இவங்களுடைய அரசியல் நிலைப்பாடுன்னு சொல்லுவோம் இல்லைங்க. இப்போ அதிமுகவில் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, முதல் ஜெயலலிதா இருந்தப்போ இருந்தது வேறு மாதிரி ஒரு அதிமுக, இப்போ இருக்கிறது வேறு மாதிரி இருக்கும் அதிமுக, சரிங்களா? அது மக்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பரவலாக எல்லோரும் ஒருங்கிணைஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா OPS எல்லாருமே தினகரன் இவங்க எல்லாமே தனித்தனியாக இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாம் ஒன்றா இருக்கும்னு நினைக்கிறாங்க. இந்த ஓட்டு சதவீதம் பிரியறனால தான் அவங்களுக்கு இந்த மூணாம் இடத்துக்கு போகுது. சில பேர் அதிருப்தி, சில பேர் செயல்பாடுகள் எங்கே பார்த்தாலும் கொஞ்சம் இதாக சொல்கிறாங்க இல்லைங்க, லஞ்சம் ஊழல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க இவங்களும். அதனால அவங்க கூட அவங்கள வந்து அந்த மூணாம் இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனாலும் அதிமுக ஓட்டு வங்கியில் வந்து பழைய ஓட்டுகள் மாறாது அவ்வளோ சீக்கிரம். முப்பது சதவீத ஓட்டு வந்து கம்பல்சரி அப்படியே அவங்களுக்கு சாதகமாக இருந்துகிட்டே தான் இருக்கும், சரிங்களா? அது என்ன பண்ணாலும் யார் வந்தாலும் அந்த ரெட்டலை விட்டு மாற்றி போடவே மாட்டாங்க, அது இருக்குது. ஆனால் இவங்க இவங்க நம்ம BJP எப்படி வளரும்னு கேட்டிங்கன்னா இளைஞர்கள் குறி வச்சு தான் வளரும். அவங்களுக்கு வந்து நேர்மையாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. நம்ம வேறு இந்த லஞ்சம் ஊழலில் சீரழிகிறாங்க. நம்ம அந்த மாதிரி இருக்கிறதுலேருந்து மீண்டு வரணும், நேர்மையாக போகிறவர் அப்படிங்கிறனால Annamalai க்கு ஒரு அசுர வளர்ச்சி கொடுத்துட்ருக்குது. அது இன்னும் வளர்ச்சி ஆகும்,
இல்ல அப்போ அது எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்? வெற்றி வாய்ப்பு அடிப்படையில இரண்டாவது இடத்துக்கு அதிமுகவை கடந்தும் கூட பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
இல்லை அப்படியே மாறிட்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி
ஆனா வாக்கு வங்கி வ- அடிப்படையில நம்ம பார்க்கும்போது திமுகவினுடைய செல்வாக்குக்கு அடுத்து அதிமுக இருக்குமா, பாஜக இருக்குமா?
அதிமுக இப்போ இருந்துகிட்டு இருக்குங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள அப்படியே மாறிட்டே இருக்கும். அந்த ஓட்டு வங்கியில் பூரா இவர் பா பாஜக வந்து பிடுங்க ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. அவங்க அதுக்கான லைனில் தான் போயிட்டுருப்பாங்க. ஏன்னா இப்போ பெரும்பாலும் அதிமுக ஓட்டுகள் மாறி இருக்குது. எல்லாம் சிலது தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா BJP சப்போர்ட்டாக போயிட்டுருக்காங்க. அது இன்னும் நாளாக நாளாக அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
அஹ் தமிழக தேர்தலை ஒட்டி வரும்போது இது எல்லாமே சூழ்நிலைகள் அதிகபட்சம் பாஜகவுக்கு சாதகமா மாறும்.
மாறு மாறுங்க, சாதகமாக மாறுங்க. அதில் விஜய் சார் ஆரம்பித்தாருன்னா அப்படி ஆமாம் ஆமாம்.
ஆமா, அது அந்த கேள்வி வந்துரும் இல்லையா? அவரும் சொல்லிட்டாரு இருபத்தி ஆறுல நாங்க களம் காண்றது உறுதி அப்படின்னு.
அப்போ வர்ற பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் பயங்கர போர் போட்டியாக தான் இருக்கும். ஏன்னா விஜய்க்கும் அந்த ஸ்தானம் இருக்குங்க அவருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு வந்தவர் தான். சின்ன வயசுலேருந்தே அவர் போராடி அவராக தோணித்தானே அவர் நல்லா சுயமாக சிந்திச்சு மேலே வந்திருக்காரு. அதனால் அரசியல் வந்து அவருக்கு ரொம்ப ஆதரவு கிடைக்கும். அவருக்கு அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தா மக்கள்கிட்ட நல்லா திமுக ஓட்டுகளும் பிரியும், அதிமுக ஓட்டுகளும் பிரியும். அதெல்லாமே விஜய்க்கு சாதகமாக போகும் அவருக்கு. ஆனால் Annamalai ங்கிற ஒரு அசுர வளர்ச்சிக்கு எடுக்க முடியாது. அது தனி அசுரமாக வளர்ந்துட்டு இருப்பார்.
ஸோ அப்போ இப்படி புரிஞ்சுக்கலாமா?
பிற்காலத்தை பார்த்தீங்கன்னா
விஜய் அவர்கள் என்னதான் வலுவா வந்தாலும் Annamalai அவர்களை அசைக்க முடியாது.
Annamalai தான் அசைக்க முடியாதுங்க. அவர் ஆமாம் ஆமாம் ஆமாம். அவருடைய ஓட்டு வங்கி அசைக்கவே முடியாது.
அது இருபத்தி ஆறுல. அ.
ஆமாம், இது இளைஞர்களில் தான் பிரிவாக போவாங்க, ரெண்டு மூணு பிரிவாக போவாங்க. ஒன்று விஜய் சார்ந்து அவங்களோட ரசிகர்கள் இப்படி போவாங்க. இந்த அஜித் ரசிகர்கள் சார்ந்தவங்கெல்லாம் Annamalai க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இவர் அரசியலுக்கு வரமாட்டார் அஜித் சார். விஜய்க்கு எதிர்த்து நிற்கணும் அப்படின்னா யார் எதுக்கு இடம்னு பார்ப்பாங்க. அப்போ Annamalai வர்றாரா, அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு அஜித் ரசிகர்கள் அப்படி போவாங்க.
சோ மத்தியில இந்த முறை அ அதிகபட்ச வெற்றி அப்படின்றது யாருக்கா இருக்கும்? பாஜக கூட்டணியா? இல்ல Congress கூட்டணியா?
பாஜக தான். இது என்ன இவ்வளோ சந்தேகமாக கேட்க, பாஜக ஜெயிக்கும்.
இல்ல அதுல ஆரம்பத்துல வந்து இவ்வளவு தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அப்புறம் படிப்படியாக குறைவா அந்த எண்ணிக்கையை வந்து குறைச்சுக்கிட்டு வர்றாங்க அப்படின்றது பாக்குறோம்.
ஆமாம்.
அப்ப நிறைய பேருக்கான கேள்வி என்னவா இருக்குன்னா, எப்படி இருக்கும் அந்த தேர்தல் முடிவுகள் அப்படின்றது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பாஜக தான் சார்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் ந- நரேந்திர மோடி அவர்களுடைய முகம் அப்படிங்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது? எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும்?
பாஜக வந்து வெற்றி வாய்ப்பு அதிகம் தான், அதில் எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா மோடிங்கிற ஒரு தனி மனிதரை வச்சு தான் அது வருது. என்ன கே காரணம் கேட்குறீங்கன்னா, நம்ம மண்ணே வந்து ஆன்மீக சார்ந்து தான் இருக்குது. இப்போ என்னை போல் இருக்கிற நம்ம ஆன்மீகவாதிகள் வந்துங்க இதைத்தான் விரும்புகிறாங்க. மோடி சார் மாதிரி பண்ணணும், நம்ம கோயில் கட்டணும். ஏன்னா இங்கே மதத்தை இல்லை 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 எல்லாத்தையும் சொல்கிறேன் நான், என்ன தனிப்பட்ட விருப்பமாக சொல்கிறேன்.
இல்ல இது உங்களோட தனிப்பட்ட விருப்பமா? நான் கேட்கறது இப்போ ஆஹ்
நான் அந்த மோடிங்கிற ஒரு அவருடைய முகத்தை அமைப்பை வச்சு சொல்கிறேன். ஏன்னா அவர் சாதாரணமாக இருந்தவர் தானே, குஜராத்தில் முதலமைச்சராக இருந்தவர் தானே. இன்றைக்கி இந்த அளவுக்கு இந்தியா ஃபுல்லாக போய் உலகம் முழுவதும் அவருக்கு அவருக்கு ஒரு பேர் எடுக்குது. அந்த பத்து வருஷம் ஆட்சியை பார்க்குறோம், சரிங்களா. எங்கேயுமே பெரிய வெடிகுண்டுகள் கலாச்சாரமோ இல்லை பெரிய வெட்டுக்குத்துகளோ கிடையாது, ஜாதி சண்டைகளோ எங்கேயும் கிடையாது. ஆனால் இங்கே அரசியலாக்கப்படுது எல்லாமே, சரிங்களா. எல்லா அரசியல்வாதியினால் வந்து மதங்களை பிரித்து பிரித்து கொண்டு வராங்க. என்னை பொறுத்தளவுக்கு இது பெரிய அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அவருக்கு மோடிக்கு எதிர்ப்பலைன்னு சொல்லி இல்லைங்க. நம்ம தமிழ்நாடு இந்த எதிர்ப்பான இருக்கிற அரசியல் பண்ணுற மாநிலங்கள்னு பார்த்திங்கன்னா கேரளா, தமிழ்நாடு, மம்தா, மேற்கு வங்காளம், இந்த தொகுதிகள் இருக்கிற ஓட்டுகள் வேணால் அப்படி இப்படின்னு போயிட்டுருக்கும். ஆனாலும் அசுர பலத்தோட ஜெயிப்பார்னு தான் இருக்குங்க மோடி. முந்நூற்றம்பத்தாறு சீட்டு வருவார் நான் கணிச்சிருக்கேன்.
ஓ, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அதுக்கப்புறம் வந்த சில கணிப்புகள் வந்து அதுவே குறைச்சுக்கிட்டே இருந்தாங்களே.
அது குறைப்பாங்க, ஏறும். அது இவங்களே வேணும், நானூறு சீட் நாங்கள் ஜெயிப்போங்கிறாங்க. அவங்களோட நம்பிக்கை. நானும் சொன்னது தானே, எப்பவுமே வந்து நம்மளுடைய பொருள் நம்ம சொல்கிற மாதிரி தானே. அந்த மாதிரி அவங்க நானூறு நாங்கள் ஜெயிப்போம், எங்கள் கட்சி ஜெயிக்குன்னு சொல்கிறாங்க. அது ஒரு ஆணித்தரமாக இருந்தால் தான் அவங்க முந்நூற்றறுபதாக தொடுவாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் தனிப்பெரும்பான்மையோட BJP ஆட்சியில் இருக்கும்.
அ எனக்கு அடிப்படையில ஒரு கேள்வி சார். இப்போ முகத்தை வச்சு இப்ப நம்ம கைரேகை பாக்குறோம், இதெல்லாமே இருக்கு. அ கிளி ஜோசியம் உட்பட நிறைய விதங்கள்ல பாக்குறோம். இப்ப முகத்தை வச்சு ஒரு பிரெடிக்ஷன் அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு அக்யூரசி இருக்கும்?
சாமுத்திர லட்சணம் தான். அங்கசாஸ்திரம்னு சொல்லுவாங்க, மச்சக்குறின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மச்ச சாஸ்திரம் இருக்குது. காலப்போக்கில் இப்போ இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறைக்கிறாங்க எல்லாத்தையுமே. அப்படின்னா இந்த நம்ம இளைஞர்களாக வந்து எதையும் ஆர்வமாக எடுத்துக்கிறது இல்லை. ஒரு காலகட்ட ஒரு காலகட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா இதை பாடமாக கூட வச்சுருந்தாங்க. சில இடத்துல பார்த்திங்கன்னா மச்ச சாஸ்திரமெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
சாமுத்திர லட்சணத்தை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கான குருக்கள்லாம் இருந்தாங்க. ஒருத்தர் மறைகிறாங்கன்னு வச்சுங்க, அந்த இது அப்படியே அழிஞ்சிருது. இப்போ சாமுத்திர லட்சணத்தில் வரக்கூடியதான் ஃபேஸ் ரீடிங். நான் முகத்தை பார்த்து சொல்கிறது. ஏன்னா சாமுத்திர லட்சணம் முகத்தில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு நாம் பார்க்குறோம். அந்த முகத்தை வச்சு நம்ம சொல்லக்கூடிய ஜோதிடம் வந்து இன்றைக்கி வரைக்கும் பொய் போகிறதில்ல, அவ்வளோக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா அவங்களோட அமைப்பு, காதோடைய அமைப்பு, சில பேர் பாருங்கள் அகலக்காதாக இருக்கும், கோபக்காரராக இருப்பாங்க. ஆனால் சரியான ப அகலம்னா காது யானைகள் மாதிரின்னு சொன்னால் பெருசாக இல்லை, அகலம் ஒரு சிலருக்கு நார்மலாக இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தா அப்படி விரிச்ச மாதிரி முறை விரிச்ச மாதிரி அப்படியே அகலம் பட்டையாக இருக்கும்.
அகலக்காதா இருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படி?
அவங்க கோபக்காரராக இருப்பாங்க. ஆனால் கடுமையான கஷ்டப்படுறவங்களாக இருப்பாங்க. சாந்தமாக இருக்கிறவங்க இருக்கும். காதுலேயே வந்து நம்ம முரட்டுத்தனமாக இருக்கும், மென்மையாக இருக்கும். நம்ம மூக்குலேருந்து எடுத்திங்கன்னா ஒவ்வொன்றும் நம்ம உதடு பெருசாக இருக்கிறவங்களுக்கு வந்து காமம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோம்ல. அதே மாதிரி சின்ன உதடாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே கலகலன்னு இருப்பாங்க, சிரிச்சிட்டு இருப்பாங்க. கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா சோகத்தையும் காமிக்கலாம், சந்தோஷத்தையும் காமிக்கலாம்.
இதெல்லாம் அவங்க என் அவங்களுடைய தன்மை எப்படி இருக்கும் இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும்.
சரி, இல்லை இல்லை
ஆனா இப்போ ஒரு முகத்தை பார்த்து இவங்களுக்கு வாக்கு சதவிகிதம் இவ்வளவு இருக்குன்னு சொல்றது எப்படி ஏற்புடையதா இருக்கும்?
<laughs> இல்லை அதுதாங்க, இது ஒரு ஜோதிடம் தாங்க. இது ஒரு ஜோதிடம். அது வந்து அருள் இருந்தால் சொல்லலாம், தெய்வ அருள் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துக்குமே வந்துங்க படிக்கலாம். இப்போது நம்ம சொல்கிறவங்க ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் படிக்கிறது பூராமே வராது. நம்ம பேர் ஜோசியத்துக்கு வந்து நம்ம பேர் கிளாஸ் போய் படிக்கிறாங்க, ஆனால் எல்லாருமே ஜோசியராக முடியாது. அந்த வாக்குத்தன்மை ஆண்டவனுடைய செயலில் இருக்கணும். அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளாக நாளாக அவங்களுக்கு ஒன்று ஆற்றல் கிடைக்கும்.
இப்போ மோடி அவர்களுடைய முகத்தை பார்த்து ஒரு விஷயம் சொல்றீங்க. அதே போல Rahul Gandhi அவர்களும் இந்தியா முழுக்க பயணம் செய்யறாரு, நிறைய பேரை பார்க்கறாரு, ஒரு இயல்புல பழகக்கூடிய ஒரு மனிதரா இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. இப்ப இந்த இரண்டு முகங்கள் அப்படின்னு ஒப்பிடும்போது ரா Rahul Gandhi அவர்களுடைய எதிர்காலம் அப்படின்றது எப்படி இருக்கும்?
ஸோ அவருடைய எதிர்காலம் நல்லா தான் இருக்கும், அதில் எந்த மாற்றம் இல்லைங்க. ஆனால் அரசியல் எதிர்காலம் வந்து பார்த்திங்கன்னா இல்லை, அவன் ஜெயிக்கிறான்னு சொல்ல மாட்டேங்க நான்.
நல்லாதான் இருக்கும்னா இப்ப ஜெயிச்சிருவாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். ஆ சரி.
ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கடுமையான போட்டியில் தான் இருக்கும். இப்போ பிரதமர் அப்படிங்கிறத விடங்க வேறு ஒரு தொகுதியில் ஒரு இதாக இருக்கிறாங்க, சரிங்களா, ஒரு ஆளுமை திறமை இருக்கும். ஆனால் அவர் பிரதமர் ஆவார்னு நான் சொல்ல முடியல. காரணம் கேட்டிங்கன்னா மோடிக்கு இருக்கிற அந்த அம்ச அமைப்புகள் பார்த்திங்கன்னா அவர் இன்னும் பிரதமராக இருக்க முடியும் அப்படின்னு தான் இருக்குங்க. ஆனால் இப்போ நீங்கள் இப்போ தற்சமயத்து கேட்டிங்கன்னா இப்போ ராகுல் அவருக்கு அந்த மாதிரி இல்லை. ஆமாம், ஏன்னா அது மோடி அவருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பவராக இருக்குது, கண்டிப்பாக ஜெயிப்பார்.
ஓ
பல திட்டங்கள்லாம் மாறும். ஏன்னா அவருக்கு வந்து ஆக்ரோஷமான மனிதராக இருப்பார். சில விஷயங்கள் அப்படியே மனசுலேயே வச்சு பின்னாடி சாதிப்பார்னு இருக்கும். யாரும் மோடி சார் சொல்கிறேங்க. Rahul Gandhi அவர் வந்துங்க யதார்த்தமாக இருக்கிறவர், வெளிப்படையாக இருக்கிறவராக இருப்பார். அவருடைய முகத்தை வச்சு சொல்கிறேங்க. ஏன்னா எல்லாத்தையும் கலகலன்னு இருக்குவார். ஆனால் என்ன, அவருடைய ஒரு சில வெற்றியில் போகிறப்ப பார்த்திங்கன்னா அவருக்கு தடையாகவே இருக்கும். ஏதாவது ஒன்று செய்யலாங்கிறப்ப ஏதோ ஒரு தடை வந்துடும் அவர்.
ரொம்ப நன்றி சார். சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, என்ன நடக்கும், ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம். ஸோ ஒரு நீங்க சொன்ன மாதிரி முகம் அடிப்படையில இவங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒத்து போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். என்ன ரிசல்ட் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார், வணக்கம்.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.